ஏற்கனவே நம்ம அல்ஜிப்ரா டாப்பிக்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் டாப்பிக்லையும் ஒரு நாலஞ்சு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மென்சுரேஷன் டாப்பிக்கில், அதாவது அளவியல் டாப்பிக்கில் அவங்க என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் ஒரு பகுதியாக தான் ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வட்டக்கோண பகுதி. இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செக்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பகுதியில் அவங்க என்னென்ன கொஷின்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபார்முலா வச்சு அவங்க கேட்குற கொஷின்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப பேசிக்காக, ஏன்னா பேப்பர் ஒன்ல சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப டெப்த்தாக கூட போகாமல் ஒரு சில கொஷின்ஸ்லாம் ரொம்ப பேசிக்கான கொஷின்ஸாகவே கேட்டுடுறாங்க. ஈவன் பேப்பர் டூலையும் கூட அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த வட்டக்கோண பகுதியில் இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்கள் தான் நம்ம முதல்ல இதில் பார்க்க போகிறோம். அதையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸசைஸில் கொடுத்துருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஷின், இந்த வட்டக்கோண பகுதியை பேஸ் பண்ணி அவங்க என்ன ஒன் மார்க் கொஷின் கொடுத்துருக்காங்களோ அது ரெண்டுத்தையும் நாம் இதில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நிழலிட்ட வட்டக்கோண பகுதியின் மைய கோணங்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் முதல் வட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. எப்பவுமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு புள்ளி இருக்குன்னா ஒரு புள்ளியை சுற்றி உருவாகக்கூடிய கோணத்தோட அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரியாக இருக்கும். எவ்வளோ டிகிரியாக இருக்கும்? முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ இது மொத்தம் மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னா இந்த முந்நூற்றி அறுபதை மூணால் வகுத்தீங்கன்னா போதும். ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு. அப்போ என்ன கிடைச்சிரும் அப்படின்னா நூற்றி இருபது டிகிரி. இதை தான் ஆக்சுவலாக அவங்களே கொடுத்துட்டாங்க. நூற்றி இருபது டிகிரின்றதை ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்க. அப்போ அதே மாதிரி நம்மள என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா மீதி இருக்க கொஸ்டினுக்கெல்லாம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்களேன், இது எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ என்ன பண்ணால் போதும்? முந்நூற்றி அறுபதை ஆறால் வகுத்தா போதும். ஆக்சுவலாக அதான் அவங்களே ஒரு ஃபார்முலா மாதிரியே கொடுத்துட்டாங்க, முந்நூற்றி அறுபது பை என்னன்ட்டு. நீங்கள் அவ்வளோ கூட ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். மொத்தம் ஆறு பகுதி இருக்குது. ஒரு வ புள்ளியை சுற்றி உருவாகக்கூடிய கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ முந்நூற்றி அறுபது ஆறால் வகுத்தா போதும். ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போ இங்கே இந்த ஒரு பகுதியுடைய கோணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அறுபது டிகிரியாக இருக்கும். ஏன் இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் இந்த விஷயங்களை அப்படின்னா, நம்ம இதை பேஸ் பண்ணி உள்ள கொஷின்ஸும் இருக்குது நமக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணுற மாதிரி. அந்த கொஷின்ஸில் வரும்போது நம்ம இந்த ஐடியாஸை ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ முதல்ல சொல்லிட்டோம்னா அங்கே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இங்கே எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? முந்நூற்றி அறுபதை எட்டால் வகுக்கணும். ஒரு எட்டு எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி நாலு, ஐ எட்டு நாற்பது. அப்போ இங்கே எத்தனை டிகிரி வரும் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு டிகிரி. ரைட்டா? இங்கே எவ்வளோ பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பகுதி. அப்போ இங்கே முந்நூற்றி அறுபது எதால் வகுக்கணும்? பன்னெண்டால். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ இங்கே எத்தனை டிகிரி வரும் அப்படின்னா முப்பது டிகிரி. அவங்க இதை இந்த மாதிரி டயக்ராம் போட்டும் கொடுக்கலாம். சில நேரம் இப்படி டயக்ராம் கொடுக்காம வார்த்தையாக கொடுப்பாங்க. எப்படி? ஒரு வட்டத்தை பனிரெண்டு சம கோண பகுதிகளாக பிரிக்கப்படும் பொழுது இல்லை அதே இன்னும் வா வேர்டாகவே ஒரு கொஷினாகவே சொல்லுவாங்க, ஒரு செயல்பாடாவே. எப்படி? ராமு என்பவன் வட்ட வடிவத்தில் உள்ள ஒரு பொருளை வாங்கி வருகிறான், அதனை பனிரெண்டு பாகமாக பிரிக்கிறான் எனில் ஒவ்வொரு பாகத்தின் மைய கோண அளவு என்னவாக இருக்கும்? இதோ இங்கே டயக்ராமில் பார்த்தா இதே தான். இது ரொம்ப பெருசாக ஒரு நாலஞ்சு லைனில் கதை மாதிரி கொடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ இதே ஐடியா தான். ஸோ ஒரு வட்டக்கோண பகுதியாக பிரிக்கிறோம், அதில் ஒரு ஒரு அதில் ஒன்றுத்தோட மைய கோண அளவு வேணும் அப்படின்னா முந்நூற்றி அறுபதை நம்ம எத்தனை பாகமாக பிரிக்கிறோமோ அதால் வகுத்தா போதும். சரிங்களாமா? ஸோ இந்த கொஷினில் கொடுத்ததுக்கான ஆன்சர்ஸ் இதுதான். இது வந்து அவங்க எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்கிறது முன்னாடி. இதே மாதிரி எக்ஸசைஸில் பயிற்சியிலையும் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிழலிடப்பட்டுள்ள வட்டக்கோண பகுதிகளின் மைய கோணங்களை காண்க. அதே கொஷின் தான் இங்கேயும் வட்டக்கோண பகுதியில் கொடுத்துட்டு அதோட மைய கோணங்கள் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. நீ இங்கே பாருங்களேன், இதில் எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க? ரெண்டு பகுதி. அப்போ என்ன பண்ணால் போதும்? முந்நூற்றி அறுபதை ரெண்டால் வகுத்தா போதும். முந்நூற்றி அறுபது ரெண்டால் வகுத்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. ஸோ இதோட ஆன்சர் ஒன் எயிட்டி டிகிரி. சரிங்களா? இந்த மூணு கேள்விக்கும் நீங்கள் தான் எனக்கு ஆன்சர் சொல்ல போகிறீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாகமாக பிரிச்சிருக்காங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஷின். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள். இதோட மைய கோணம் எத்தனை டிகிரி வரும்? அப்போ என்ன பண்ணால் போதும்? ஆக்சுவலாக நீங்கள் முந்நூற்றி அறுபதை அஞ்சால் வகுத்தீங்கன்னா போதும். கரெக்டாக? இது ரெண்டாவது கேள்வி. எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். முந்நூற்றறுபது அதால் வகுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்து அதனால் முந்நூற்றி ஆறு முந்நூற்றி அறுபது அந்த நம்பரால் வகுத்தீங்கன்னா போதும், ஆன்சர் கிடச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு கேள்விகளுக்கும் என்ன விடை அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களாமா? இது இந்த வட்டக்கோண பகுதியினுடைய மைய கோணங்களை பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கேள்வி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட பயிற்சியில் அவங்க சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில், ஆக்சுவலாக இது எயித்து புக்கில் இருக்கக்கூடிய கொஷின். அதில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் கோடிட்ட இடங்களை நிரப்பவும் பொறுத்துக்கவும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான விடைகளையும் இங்கே பார்த்துடலாம். இதில் முதல் கேள்வி பாருங்க. வட்டப்பரிதிக்கும் அதன் விட்டத்திற்கும் இடையேயான விகிதம். வட்டப்பரிதி அப்படிங்கிறது அதோடைய சுற்றளவு. அதோடைய சுற்றளவு அப்படின்னும் போது சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? Two pi r. விட்டம், விட்டம்னும் போது ரெண்டு ஆரம் சேர்ந்தது, அப்போ two R. So two R two R cancel ஆகிடும். மீதி என்ன மட்டும் நிற்கும்? பை is to ஒன்றுன்னு நிற்கும். ஒன்று ஆன்சர் இப்படி கொடுக்கலாம். இது கொடுத்தாலும் கரெக்டு தான். சில நேரம் பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு is to ஒன்று இல்லையா? அப்போது இந்த ஏழு இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ ஆன்சர் அப்போ என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு is to ஏழு. இப்படி கொடுத்தாலும் கரெக்டு தான். ஃபைவ் is to ஒன்னுன்னு சொன்னாலும் சரிதான், இருபத்தி ரெண்டு is to ஏழுன்னு சொன்னாலும் சரிதான். நீங்கள் ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, ஒரு வட்டத்தின் மீது உள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைக்கும் கோடு. இப்படி ஒரு வட்டம் இருக்குது, வட்டத்துக்கு மேலே இருக்கிற ஏதாவது ரெண்டு புள்ளி இணைக்கிற கோட்டுக்கு என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா நான். இங்கிலீஷில் சொல்லும்போது கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மே வட்டத்து மேலே இருக்கக்கூடிய ஏதாவது ரெண்டு புள்ளிகள்னு கேட்டாங்கன்னா நான். மையம் வழியாக செல்லக்கூடிய நான் அப்படின்னு கேட்டாங்கன்னா விட்டம்னு பதில். இதோ இப்போ இங்கே பாருங்கள், அடுத்து மூணாவது கேள்வி அதுதான் கேட்டிருக்காங்க. ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நான், வட்டத்தோட மிகப்பெரிய நான் எதுவாக இருக்கும் அப்படின்னா அதோட விட்டமாக இருக்கும். இங்கிலீஷில் டயாமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களாமா? ஸோ வட்டத்துடைய மிகப்பெரிய நான் விட்டம், இங்கிலீஷில் டயாமீட்டர்.
அடுத்ததான் நாலாவது கேள்வி, இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் விட்ட அளவுள்ள ஒரு வட்டத்தின் ஆரம். விட்டத்தில் பாதி தான் ஆரம். அப்போ விட்டம் இருபத்தி நாலுனா அதில் பாதி பன்னெண்டு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் என்னவாயிடும் அப்படின்னா பன்னிரெண்டு சென்டிமீட்டர். வட்டப்பரிதியினுடைய ஒரு பகுதி, அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. வட்டப்பரிதியினுடைய ஒரு பகுதி தான் செக்டார், அதாவது வட்ட கோண பகுதி. அதுதான் ஒரு வட்டத்தினுடைய வட்டப்பரிதி. வட்டப்பரிதின்றது இதோ போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ரவுண்டு தான் வட்டப்பரிதி. அதோட ஒரு பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம்னா வட்ட கோண பகுதி, செக்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இதில் அவங்க பொறுத்துக்களை ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெட்டை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி அவங்க பொறுத்துக்க நிறைய கேட்குறாங்க. பொறுத்துக்க கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன் ஏபிசிடி கொடுத்து எதெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது மாதிரி. பாருங்கள், வட்டத்தின் பரப்பளவு நல்லாவே தெரியும். வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா டூ பை ஆர். வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு, வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு theta by three sixty into pi r square. நம்ம இதை யூஸ் பண்ண கொஷின்ஸ் தான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது அரை வட்டத்தின் சுற்றளவு. அரை வட்டத்தின் சுற்றளவு pi by two sorry pi plus two into r. கால் வட்டத்தின் பரப்பளவு one by four pi r square. சரிங்களா? இதில் இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவு, பரப்பளவு, வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுலாம் எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம். சரிங்களா? ஏன்னா மொத்தத்தையும் ஒன்றா பார்த்தோம்னாலும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்றதால தான் முதல்ல பேசிக்கான வட்டக்கோண பகுதி பற்றின பேசிக்கெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லிட்டோம். அடுத்து ஃபார்முலா யூஸ் பண்ணி என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்கலான்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.